சொல்லுங்க.
ராஜேந்திரன்.
ராஜேந்திரன். உங்கள் பேர் என்ன? பேர் சொல்லுங்கள்.
உத்தராபதி.
உத்தராபதி. உத்தராபதி காசி. உத்தராபதி காசி. இப்போ வந்து மேலூர் கூட இது வந்து இதில் சேருமா? மாமல்லத்தில் சேரும்.
மாமல்லம் சார்.
மாமல்லம் ஆண்டிபாளையத்தில் சேரும்.
ஆ.
சரி, ரைட்டு. இப்போ மேலூர் வந்து 22 கிலோ யூரியா போடுறோம்.
ம்.
சரிங்களா? அது கூட வந்து ஒரு 5 கிலோ வேப்ப புண்ணாக்கு.
ம்.
வேப்ப புண்ணாக்கு கலந்து ஒரு நைட் வச்சுருக்கணும்.
ஆமாங்க, வச்சிருக்கணும்.
ஒரு நாள் நைட்டு வச்சுருந்து போட்டிங்கன்னா பூச்சி அடிக்காது. இது எல்லாம் தெரிஞ்சது தான். இந்த மாதிரி இந்த விஷயத்தை எல்லாம் சொல்லுங்கள்.
இல்லை, நைட்டு வச்சு தாங்க போடுவோம்.
ஆ.
இப்போ கலக்கிறோம், சும்மா ஒரு ஏக்கர் போடுவோம், அப்புறம் நிப்பாட்டுவோம். காலையில் நாளைக்கு போடுவோம்.
ஆ ஆ ஆ சரி, ரைட்டு. இந்த மாதிரி கலந்து வச்சிருந்து போடுங்க. ஆ?
ம்.
அது இந்த பழக்கம் வந்து திரும்ப கொண்டு வரணும். அதான் விஷயம்.
எப்போதும் அப்படி தான் செய்யுறது. கலந்து ஒரு சாயங்காலம் வந்து கலந்து வச்சுருவேன்.
ஆ. ஆ.
காலைல போடுவேன்.
சரி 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 சரிங்கண்ணா. இது கூட வந்து ஜிப்சம் கலந்து போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ம்.
ஆ, அது செய்யணுங்க.
22 கிலோ யூரியா கூட 5 கிலோ வேப்ப புண்ணாக்கு.
ம்.
சரிங்களா? அது கூட வந்து ஒரு 6 மணிக்கு அளவில் ஜிப்சம் வந்து ஒரு 18 கிலோ கலந்திங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம். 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 ம்.
மறுநாள் வந்து பொட்டாசு வந்து ஒரு 18 கிலோ கலந்து போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
ம்.
சரி, நான் கலந்து போடுறேன்.
சரி, ரைட். இதெல்லாம் சொல்லுங்கள், நல்லது.
அடுத்த வாரம் போடக்குள்ள கலந்து போடுறேன்.
ஆ. இந்த மாதிரி வேப்ப புண்ணாக்கு வந்து கலந்து போடுங்க, அதான் முக்கியம்.
ம், வேப்பிலை கலந்து ஜிப்சம்.
ம் ம்.
நீங்கள் சொன்னீங்களே 25 கிலோ யூரியா, அது ஜிப்சம் வேப்பிலை பொட்டாசு மூணு கலந்து அடுத்து.
ஆமாம் ஆமாம். ஆமாம் ஆமாம். ஃபஸ்ட்டு வந்து யூரியா வேப்ப புண்ணாக்கு கலந்துக்கணும்.
ம்.
அதுக்கு மேலே வந்து ஜிப்சம் வந்து கலந்துக்கணும் 6 மணிக்கு மேலே.
ஆ ஆ.
மறுநாள் காலைல தான் பொட்டாஸ் கலக்கணும். இந்த மாதிரி செய்யுங்க, நல்லது.
ஆ ஆ. சரி சரி சார்.